இன்று பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை விசாக நட்சத்திரம் பின்பு அனுராத நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் திதி இன்று காலை எட்டு மூன்று வரை சப்தமி பின்பு அஷ்டமி திதி யோகம் யோகம் இன்னைக்கு சந்திராஷ்டிரமக்காரர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரக்காரர் வாக்குவாதங்களை தவிர்க்கவும் இன்றைய ராசி பலன் மேஷம் பத்திரமா வச்சுக்கோங்க அதிகமாக செலவு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ரிஷபம் ரொம்ப அற்புதமான நாள் சுபமாக இருக்கும் எல்லா காரியமும் மிதுனம் நல்லா வந்து பேர்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி வைங்க நிறைய வரவு வரும் கடகம் சுகமான நாள் இன்பமாக கழிங்க சிம்மம் உங்களை பாராட்டுறதுக்குமே ஆள்கள் வருவாங்க ராசி ரொம்ப வந்து தைரியமாக இருங்க ஏன்னா பயந்த விஷயங்கள் சில நடக்கும் நல்ல ஒரு வேலைக்கு முயற்சி செய்ய முயற்சி பயக்கும் விருட்சகம் எடுப்பீங்க இதுவா அதுவான்னு யோசிக்காம தெளிவான ஒரு முடிவு தனுசு ராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஆக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய நாள் மகர ராசி ரொம்ப சாமி கும்பிடுவீங்க பக்திகரமான ஒரு நாள் கும்ப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா வந்து உழைப்பா இருக்குங்க இன்னைக்கு வேலை அதிகமா இருக்கும் விசேஷங்கள்ல கலந்துக்கிறீங்க போல இருக்கு மீன ராசி ரொம்ப ஸ்லோ தான் நீங்க இன்னைக்கு பூங்குற மாதிரி இருக்கும் ஏந்துக்கிற மாதிரி இருக்கும் தாமதமான நாட்களா இருக்கும் இன்னும் அனைவருக்கும் பொன்னால் ஆகட்டும் நன்றி